அனைவருக்கும் SHIVANSHAKTHI JOTHIDAM சேனலின் அன்பான வணக்கங்கள். அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்களை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்கள்ல முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறதுங்க. இந்த கிரக பெயர்ச்சிகளை பார்த்தோம் அப்படின்னா ருச்சக யோகம், அது மட்டும் இல்லாம புதாத்திய யோகம், பஞ்சமகா புருஷ யோகம் அப்படின்னு நல்ல மாற்றங்கள் செல்வ யோகத்தை தரக்கூடிய பெயர்ச்சியாக அமைய பெற்றிருக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாம தற்போது பார்த்தீங்கன்னா அசுப கிரகங்களினுடைய தாக்கத்தால அங்காரக யோகம் மற்றும் தரித்திர யோகமும் மற்றொரு புறம் உருவாகி இருக்கிறதுனால பன்னிரண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது. இந்த தாக்கமானது பல ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது. அப்படிங்கிறதுனால திடீர் இழப்புகளையும் உருவாக்கி தங்களுடைய வாழ்க்கையை திக்குமுக்காட செய்யக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது. அந்த வகையில கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு சுப கிரகங்களால உருவாகக்கூடிய அற்புதமான யோக பலன்கள் கிடைக்க பெற போகிறதா, அல்லது அசுப கிரகங்களினுடைய தாக்கத்தால விபரீத மாற்றங்கள் உருவாக போகிறதா, என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன பலன்கள் கிடைக்க பெற போகிறது அப்படிங்கிறத பத்தி தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மிகவும் கலவையான ஒரு காலமாகவே இருக்குங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில எதிர்பாராத மாற்றங்களை நீங்க எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த நேரத்துல நீங்க நிதானமாகவும் பொறுமையுடனும் நீங்க செயல்படக்கூடிய பட்சத்துல அனைத்தும் நன்மையாக முடிவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தில் வந்து கிரகங்கள் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கு, சில கிரகங்கள் சாதகமற்ற நிலையில இருக்கிறதுங்க. அதனால இந்த காலகட்டத்தில் இரண்டு விதமான சூழ்நிலைகளை நீங்க கடக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு சில விஷயங்கள் நல்லது அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் தீமையாகவும், தீமை அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் நல்லதாகவும் மாற வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால சூழ்நிலைகளை பார்த்தீங்க அப்படின்னா நீங்க ரொம்பவும் புரிந்து நடந்து கொள்ள வேண்டியதாக இருக்கும். ரொம்பவும் குழப்பமான ஒரு பதட்டமான நிலைகளை வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெற்றிருக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவே இருப்பது அவசியம். அதே நேரம் திருமண விஷயங்கள்ல புத்திசாலித்தனமா நடந்து கொள்ளுவது அவசியமான ஒன்றுங்க. நீங்க புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டா சிறிய விஷயங்களை பெரிய விஷயங்களாக செய்யாம நீங்க திருப்திகரமான திருமண வாழ்க்கையை அனுபவிக்கலாம். நிதி விஷயங்களை பற்றி சொல்லணும்னா இந்த காலம் தங்களுடைய லாப வீட்டில் பார்த்தீங்கன்னா பணத்தின் குறிகாட்டியான குருவினுடைய பெயர்ச்சி உயர்நிலையில இருக்கிறது. உங்களுடைய வருமானத்தை இது அதிகரிக்க செய்யும் அப்படின்னே கூட சொல்லலாம். தங்களினுடைய பணி ஸ்தானத்தின் அதிபதியான புதன் இந்த காலம் சராசரி நிலை பலன்களை தரப்போகிறார். தங்களின் கடின உழைப்பின் பலனை பெறுவதில் எந்த தடையும் இருக்காது என்பது சாதகமான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் சில பல விஷயங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா எதிர்ப்புகளை வந்து நீங்க சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்றுங்க. அதே நேரம் சில பல விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா சங்கடங்களும் உருவாக செய்யலாம். அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறு சிறு பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து தங்களுடைய மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் கெடுக்கும். இருந்தாலும் வாழ்க்கை துணை வழியாக ஆதாயம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. இது ஒரு புறம் உங்களுக்கு நன்மையையும் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதில் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தலாம். அதே நேரம் சகோதரர்கள் நீங்கள் கேட்ட உதவியை செய்யறதுல சிறு தாமதத்தை ஏற்படுத்துவாங்க. தந்தை வழி உறவினர்களால குடும்பத்துல சில சங்கடங்கள் ஏற்படலாம். புதிய திட்டங்களை செயல்படுத்த நீங்க திட்டமிடுவீங்க. உறவினர்கள் தங்களிடம் உதவி கேட்டு தொடர்பு கொள்வாங்க. பால்ய நண்பர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்துல உருவாக்கலாம். இருந்தாலும் அலுவலகத்துல கடுமையாக உழைச்சாலும் நல்ல பெயர் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. அலுவலக பணியில கூடுதல் கவனமாய் இருங்க. தங்களுடைய பணிகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்காம இருப்பதன் மூலமா பிரச்சனைகளை தவிர்த்து விடலாம். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும், லாபம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை எதுவும் இருக்காது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டு மனதை சஞ்சலப்படுத்தலாம். அதே நேரம் மாதத்தினுடைய பிற்பகுதியில் ஓரளவுக்கு உற்சாகமான சூழ்நிலை இருக்கும். அதாவது நவம்பர் பதினைந்து பதினாறாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு காலகட்டமாக இருக்கும். குடும்பத்துடன் வெளியூர் செல்லக்கூடிய சூழல் உருவாகலாம். புதிய நண்பர்களால புதிய தொழில்களை துவங்கலாம். அதற்குண்டான காலநிலைகள் கனிந்து வரும். திடீர் பணவரவு தங்களை சந்தோஷத்துல ஆழ்த்தும் அப்படின்னே சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்துல சில பல விஷயங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்ப்புகளை வந்து குறைத்து கொள்வது அப்படிங்கிறது நல்லதுங்க. அதிகப்படியான எதிர்பார்ப்புகளை வைத்து கொள்ளாமல் இருந்தீங்க அப்படின்னா ஏமாற்றம் அடைவதற்குண்டான வாய்ப்புகள் சற்று க-, குறைவாகவே இருக்கும். அதே நேரம் பெரிய பெரிய மாற்றங்களை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலையை இந்த காலம் தங்களுக்கு தரப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். மற்றவர்கள் பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய பட்சத்துல சில பல விபரீதங்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அவர்கள் தங்களை குற்றம் சாட்டி அவர்கள் வந்து தப்பித்து கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அந்த பழியையும் நீங்க சுமக்க வேண்டியதாக இருக்கும் இந்த காலகட்டத்துல. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாரா இருங்க. அடுத்தவர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்க வேண்டாம். அடுத்தவர்கள் பேச்சை கேட்டு நடப்பது அப்படிங்கிறது முற்றிலும் இந்த காலகட்டத்துல தவறான செயலாகவே இருக்கும். அது தங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக்கொண்டு செயல்பட பாருங்க. அதே மாதிரி சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் மோசமானதாக இருக்க பெறுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே இருங்க. இந்த நவம்பர் மாதத்துல பார்த்தீங்கன்னா காலநிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. ஏன்னா கிரக நிலைகள் அவ்வளவா தங்களுக்கு சாதகமாக கிடையாதுங்க. அதே நேரம் தொழில் வாய்ப்புகளும் வந்து குறைய ஆரம்பிக்கலாம். ஆரோக்கிய பிரச்சனைகளை இந்த நேரத்துல வந்து சாதாரணமா எடுத்துக்கொள்ள வேண்டாம். சிறு உடல் உபாதைகள் அப்படின்னாலும் உடனுக்குடன் மருத்துவரை அணுகி உரிய மருந்துகளை உட்கொள்வது சால சிறந்ததுங்க. அதே மாதிரி தங்களினுடைய பேச்சு பல பிரச்சனைகளை சந்திக்க வைக்கும். இந்த காலகட்டத்துல ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க போதுமான அளவு நீரை அருந்த வேண்டியது அவசியமாகிறதுங்க. அதே நேரம் தங்களுடைய குடும்பத்தினரினுடைய ஆதரவு கிடைக்கிறதுல சிறு சிரமங்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில தனிப்பட்ட விஷயங்கள்ல சமரசம் செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். பணியிடத்துல சில பல பிரச்சனைகளை சந்திப்பீங்க. அதிலும் நிதி விஷயத்துல சற்று கவனமா இருக்க பாருங்க. இந்த காலத்தினுடைய இறுதியில தங்களுடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுங்க. அதனால கவனமாக இருங்க. இந்த நவம்பர் மாதத்தினுடைய முதல் வாரம் தங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில இருந்தாலும் இரண்டாவது வாரத்துல இருந்த ஏற்றத்தாழ்வுகள் உருவாக ஆரம்பிச்சிடும். மூன்று நான்கு வாரங்கள்ல பிரச்சனைகளை அதிக அளவுல எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க கவனத்தோடு எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். பல்வேறு பிரச்சனைகளையும் சந்திப்பீங்க. இதனால இந்த காலம் சவால்கள் நிறைந்ததாகவே இருக்கும். ஆரோக்கியத்துல கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியதாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் மிகவும் கவனமாக இருக்கணும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும் அப்படின்னாலும் கூட செலவு செய்யும் போது கூடுதல் கவனமாக நீங்க இருக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்படுறீங்க. அதே நேரம் பலவிதமான மாற்றங்களை நீங்க எதிர்கொள்வீங்க. இந்த காலகட்டத்துல உணர்ச்சி பூர்வமான பல முடிவுகளை எடுக்கவும் நேரிடலாம். இந்த மாற்றங்களால பல மோசமான விளைவுகளையும் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. நிதி ரீதியாக இந்த காலம் ஓரளவுக்கு தான் நன்றாக இருக்குங்க. ஆரோக்கிய விஷயத்தை வந்து எக்காரணத்தை கொண்டும் லேசா எடுத்துக்கொள்ளாதீங்க. தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு வழியா நீங்க தீர்வு கிடைப்பதற்குண்டான முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. முதலீடுகள் செய்யறீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. வாழ்க்கையில பல சந்தோஷமான மாற்றங்களை அனுபவிக்க சில சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். தங்களை தாங்களே சுய பரிசோதனை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். பல எதிர்பாராத மாற்றங்களை சந்திப்பீங்க. பல முக்கியமான வேலைகளை நேர்மையாக செய்து முடிப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா கடின உழைப்புக்கான பலன்களையும் நீங்க அடைவீங்க. ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. பெருமை பேசுவதற்கு பதிலாக நல்ல செயல்களுக்கு தங்களை அர்ப்பணித்துக் கொள்வது நல்லது. பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடிய ஒரு காலகட்டத்தினுடைய தொடக்கமா இந்த காலம் உங்களுக்கு அமைய பெறலாம். இருப்பினும் கொஞ்சம் உஷாரா நடந்து கொள்வது அவசியமாகிறது. எக்காரணத்தை கொண்டும் மூன்றாவது நபர்களை வந்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் நம்ப வேண்டாம். மூன்றாவது நபர்களினுடைய செய்கையால் பார்த்தீங்க அப்படின்னா அவப்பெயர் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு தங்களுக்கு இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து உஷாராக இருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு வந்து மற்றவர்களிடத்துல வந்து ஆலோசனைகள் கேட்பதோ இல்லை மற்றவர்களிடத்துல பகிர்ந்து கொள்வதோ போன்ற விஷயங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரம் வந்து தொழில் வியாபாரத்தில் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியது அவசியம். தீர ஆலோசித்து முதலீடுகளை மேற்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆரோக்கிய பிரச்சனைகளை சமாளிக்க சற்று போராட வேண்டியும் இருக்கலாம். வருமானத்திற்கு ஏற்ப செலவினங்கள் இருக்கும் அப்படிங்கிறதுனால அதற்கு ஏற்றவாறு திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் திடீர் பண பிரச்சனையால் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்குங்க. இந்த காலம் பெரும்பாலும் பல்வேறு நெருக்கடிகளை சந்திப்பீங்க.